வெற்றி முருகனுக்கு ஹரோஹரா தேவராய சுவாமிகள் ஆறுபடை வீடுகளில் உரைகின்ற முருகனுக்காக கந்தர் கவசங்கள் ஆறினை இயற்றி வழங்கியுள்ளார்கள் முதலில் திருப்பரங்குன்றம் குரல் வெண்பா துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்பார்க்குச் செல்வம் பலித்துக் கதித் தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் கூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடர் தீராமரம் புரிந்த குமரநடி நெஞ்சே குறி நூல் திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்குத்துறையுரை குமரனே அரனே இருக்கும் குரு பராயேரகப் பொருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யார மயில் மீது உகந்தாய் நமோ நமோ ஐயா குமரா அருளே நமோ நமோ மெய்யாய் விளங்கும் வேளா நமோ நமோ பழனியங்கிரிவாழ் பகவா நமோ நமோ மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ விராலிமலையுரை விமலா நமோ நமோ மராமரம் துளைத்தோன் மருகானமோ நமோ நமோ சூரசங்காராதுரையே நமோ நமோ வீரவேலேந்தும் வேலேந்தும் வேளே நமோ நமோ கரமுடை பரமா நமோ நமோ கண்கள்டை கந்தா நமோ நமோ கோழிக் கொடி கோவே நமோ நமோ ஆழிசூழ் செந்தில் அமர்ந்தாய் நமோ நமோ ச ச ச ச ச ச ஓம் ரீம் ர ர ர ர ர ர ரீம் ரீம் வவவ வவவ ஆம் ஹோம் நணன வாம் ஹோம் ப ப ப ப ப ப பம் சோம் வவவ வவவ கௌம் ஹோம் ல ல லி லி லலலிலிலுலு நாட்டிய அட்சரம் கக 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 கந்தனே வருக இக ஈசனே வருக தக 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 சர்க்குரு வருக பக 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 பரந்தாம வருக வருக வருகவென் வள்ளலே வருக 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 நிஷ்களங்கனே வருக தாயன நின் நிறுத்தாள் பணிந்தேன் என்னை சேயன காத்தருள் திவ்யமா முகனே அல்லும் பகலும் அனுதினமும் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்லவிடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞானகுருவுன்னை வணங்கித் துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே எப்போதும் கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணிசேயே எண்ணிலாக்கிரியில் இருந்து வளர்ந்தனை அளிக்கும் சாமிநாதா சிவகிரி கைலை வேளூர் தவக்கதிர் காமம் சார் திருவேரகம் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலிமலை முதல் தன்னிகரில்லாத்தலங்களைக் கொண்டு சன்னதியாய் வளர் சரவணபவனே அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழை செகத்தோர் அறியச் செப்பிய கோவே சித்துக்கள்ளாடும் சிதம்பர சக்கரம் நர்த்தனம் புரியும் நாற்பத்தெண் கோணம் வித்தாய் நின்ற பொருளோனே உத்தம குணத்தாய் உம்பர்கள் ஏரே வெற்றி கொடியுடை வேளே போற்றி பக்தி செய்தேவர் பயனே போற்றி சித்தம் மகிழ்ந்திடச் செய்தவா போற்றி அத்தன் அரிய நம்பிகை லட்சுமி வாணியுடனே வரைமா கலைகளும் தானே நான் என்று சண்முகமாக தாரணியுள்ளோர் சகலரும் போற்ற பூரண கிருபை புரிபவா போற்றி பூதலத்துள்ள புண்ணிய தீர்த்தங்கள் ஓதமார் கடல் சூழ் ஒளிர்புவிகிரிகளில் எண்ணிலாத்தலங்கள் இனிதெழுந்தருள்வாய் பண்ணும் நிஷ்டைகள் பலபலவெல்லாம் கள்ளம் அபசாரம் எல்லாம் எள்ளினுள் எண்ணெய் போலெழிலுடை உன்னை அல்லும் பகலும் ஆசாரத்துடன் சல்லாபமாய் உனைத்தானுறச் செய்தால் எல்லா வல்ல மைப்பினருளி பல்லாயிர நூல் பகர்ந்தருள்வாயே செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி சந்த மகிழும் தயா தயாபரகுகனே சரணம் சரணம் சரவண பவோம் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 பவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம்